அவன் அக்கா தங்கச்சி கூட பிறந்திருக்க மாட்டான்.
அவ்வளோ இதாக ஒரு பொண்ணை வந்து மார்பிங் பண்ணி வச்சிருக்காங்க.
2 நாளாக வெங்காயம் வேட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி தான் கிடச்சிது, கண்ணில் மாட்டிச்சு வாங்கிட்டு வந்துட்டேன். அதே முளைச்சி முளைச்சி கிடக்கு. அதை விட முக்கியமான விஷயம், குள்ளாய் ஒருத்தவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா கமெண்ட்ல, என்ன இப்போலாம் ரெகுலராக வீடியோ போடுறீங்க, வருமானம் அதிகமாயிடுச்சு. அது பத்தி
ஆமா தெரியாதா, அடுத்த மாசம் வீடு வேற கட்ட போறோம்.
ஏங்க உண்மை சொல்லு, இந்த மாதம் 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே எடுத்துட்டேங்க. அதனால தான் அது செலவு பண்ணுறதுக்கு எங்கே வைக்கிறதுன்னு தெரியாம தான் இந்த ஃப்ரிட்ஜு டிவி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தோம். என்னடி உண்மை சொல்லுடி, என்னடி நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்கிறது என்னடி?
நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தெரியும், அவர் கிடக்குறாருங்க. நாங்க உண்மை அதுவா இருந்தா எங்களோட முன்னேற்றம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியாதா?
உங்களுக்கே தெரியும்.
ஃபர்ஸ்ட் மெயின் நான் பாத்ரூம் தான் கட்ட சொல்லியிருப்பேன். ஏன்னா அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கு. உங்களுக்கே தெரியும்ல. இல்லைன்னா எதுக்கு நான் ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் நடந்து நடந்து போயிட்டு வரேன்.
இல்லைங்க, ரெகுலராக நம்ம கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ணோம்னா நமக்கு இன்னும் பெட்டராக ஏதாவது நடக்குமோங்கிற ஒரு நம்பிக்கையில இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா, இப்ப இல்லைனாலும் வீடியோ நம்ம ரெகுலரா போட்டுக்கிட்டே இருக்கணும். போட்டுட்டே இருந்தா இப்ப இல்லைனாலும் பின்னாடியாவது ஏதாவது முன்னேற்றம் தெரியுதான்னு பார்ப்போம்.
நம்பிக்கையில் போடுறோங்க, வேற ஒன்றும் இல்லை. என் பொண்ணுக்கு எப்போல்லாம் என் ஒய்ஃப் வந்து சுடு தண்ணி போடுறாளோ அப்போல்லாம் மழை வரும். இன்றைக்கி அதே தான் நடக்குது. மழை வந்துருமோ என்னமோ தெரியல. மேடம் தூங்குறாங்க, அவங்கள குளிப்பாட்டுறோம் இப்போ.
எங்க பாருங்க எவ்வளோ குரங்குன்னு. எங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக மாங்காய் இருந்ததுங்க, அதை கொட்டி விட்டோன்னா அதை சாப்பிட்றதுக்கு வராங்க எல்லாரும். அங்கே பாருங்க அழகா இருக்குங்க. எத்தனை குரங்கு உட்காந்துருக்கு பாருங்க.
இது இட்லி துணிக்கு வெட்டிக்கிறாங்க பாப்பாவோட யானையிலேருந்து. ஏன்னா அது மாற்றணும் துணியை. அது போய் நல்லா இப்போ சோப் போட்டு துவைச்சிட்டு அடுத்த இட்லி ஊற்றுவான். புது வேஷ்டி தான் நினைக்கிறேன்ல, புதுசாக வாங்கி அப்படியே கட்டணும். அந்த முனையில் மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். சிவா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. அவனே ஹாய் ஹாய்ன்னு சொல்லிட்டு இருக்கான். வீடியோ வந்து காட்ட சொல்லி அவன் எழுதிட்டு இருக்கான். ஸ்கூலில் வர சொல்லியிருந்தாங்க 2 நாளைக்கு முன்னாடி. பேரண்ட்ஸ் மீட்டிங்லாம் நான் போகல, கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால காலைல போயிட்டு வந்தேன். சும்மா போயிட்டு சும்மா வர வச்சு சும்மா அமுச்சு விட்டாங்க. என்ன ஸ்கூல் போய மாதிரி
சிவா வேற என்ன சொன்னான்னா, டெய்லியும் வந்து 2 நாளாவே வெளியில நிக்க வைக்கிறாங்கம்மா, நீ வரல இல்லை, என்னை வெளில ஏன் நிற்க வைக்கிறாங்க, வந்து என்னன்னு கேளுமா கேளுமான்னு சொல்லிக்கிட்டே இருந்தான்.
வெளியே நிற்க வச்சிட்றாங்க, வந்து என்னன்னு கேளுன்ட்டு இருந்தான்.
சரி நேற்றும் போக சொல்லலான்னு பார்த்தா நேற்றுமே பாப்பாவுக்கு தண்ணி ஊற்றுறதுதான், அதனால சரி வந்த நேரத்துலையும் நான் போக சொல்லல, மறந்தேட்டேன். இன்னைக்கு கட்டாயம் மதியானம் போய் என்னன்னு கேட்டுட்டு வா அப்படின்னு கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னு தெரியல. நான் என்ன கேட்க சொன்னேன்னா, கிட்டத்தட்ட 2 மாதம் லீவு. அதில் வந்து நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு ஃபஸ்ட்டு டெலிவரிக்காக போயிருந்தப்ப ஃபோன் அடித்தேன். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே டெலிவரி டேட்டுக்கு முன்னாடியே நான் அடித்தேன், இது போல் சிவாவுக்கு இது லீவு சொல்கிறதுக்கு. ஆனால் அவங்க எனக்கு டெலிவரி ஆனதுக்கப்புறம் தான் அடித்து கேட்டாங்க, எங்கெங்க இன்னும் சிவாவே வரலன்னு ஒரு மாதத்துக்கு அப்புறம் கேட்குறாங்க.
நான் அதை தான் இப்போலாம் கேட்க சொன்னேன். இவர் போயிட்டு ஒன்றுமே கேட்காம வந்திருக்கிறாரு.
இல்லை இல்லைங்க, நான் போனேன், போய் என்னங்க வர சொன்னேன்னு கேட்டேன். இல்லைங்க பேரண்ட்ஸ் மீட்டிங்காக அட்டன் பண்ணல, அவன் சைன் பண்ணோம் அவனோட கார்டில் அப்புறம் கேட்டாங்க.
ப்ரோக்ரஸ் கார்டு
ஃபீஸ்லாம் கட்டிட்டீங்களான்னு கேட்டாங்க. அதெல்லாம் கட்டிட்டு தான் நான் ஊருக்கே போகணுன்னு சொன்னேன்னா அப்புறம் நான் வந்துட்டேன். எதுவும் சொல்ல அவங்களும் அதுக்கப்புறம் தெரியும். இப்போ இன்னொரு நாள் கேட்கணுங்க. எனக்கு மைண்டு சரியில்லை இன்றைக்கி, பல டென்ஷனில் இருந்ததுனால நான் எதுவுமே கான்சன்ட்ரேஷன் பண்ணல. அப்புறம் இந்த இதில் பார்த்தீங்கன்னா கமாண்டு ஏன் ஓடுற பேசும்போது இதெல்லாம் அது என்னோடய நேச்சருங்க, என்னால் மாற்றிக்க முடியல. நானும் முயற்சி பண்ணுறேன்.
ஃபாஸ்ட்டாக, அதாவது என்ன சொல்கிறேன்னா ஃபாஸ்ட்டாக பேசுகிறாரு. சில பேர் சொல்கிறாங்க கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க. நானும் அதுதான் சொல்லுவேங்க, கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்க அப்படின்னா அவரோட பேசுகிறதே அப்படி தான். நான் என்னென்னா ரொம்ப இழுத்து இழுத்து பேசுவேன். அவர் என்னென்னா உடனே உடனே சட்னா பேசிடுவார், ஃபாஸ்ட்டாக பேசிடுவார். அதனால அதான் ஃபாஸ்ட்டாக பேசிடுவாருங்க.
சட்னா சட்னா அது இல்லை, நான் மாற்றிக்கிறேன், அதை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாற்றிக்கிறேன். எனக்கு காலையிலேருந்து சாப்பிட்லங்க, மணி 5 ஆகிடுச்சு இது வரையும். அதனால் எனக்கு ஒரு மாதிரி என் மூஞ்சிலாம் பார்க்க ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா இவ்வளோ சாப்பாடு ரெடி பண்ண லேட் ஆகிடுச்சு, கொஞ்சம் வேலை அதிகம்.
ஆமாம், அதுக்குள்ளே இழைச்சிட்டேன் ஒரு நாளில்.
ஆமாம், ஏன் ஒரு நாள் சாப்பிட்லான்னா சாப்பிடலாம். விரதம் இருக்கணும்னு நினச்சேன், என்னை இருக்க வச்சுட்டாங்க. விரதம்னா ஃபாஸ்டிங் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தேன், பண்ணிட்டாங்க.
ஆமா, இவரு நினைக்கிற அன்னைக்கு இருக்க மாட்டேங்கிறாரு விரதம். நான் என்னைக்காவது காய போட்டா
அதனால் இன்னைக்கு வந்து காய போட்டால் அது ஓகே, எல்லாம் நார்மல் ஆயிடுச்சுங்க. அப்புறம் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, உங்கள் ஃபேஸை காட்டுங்க, பேபி ஃபேஸை அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்காங்க. அது காட்டணும்னு தான் ஆசை. இப்போ தான் என்னமோ
இன்னும் எண்ணி ஒரு மாசம் தாங்க இருக்கு, கண்டிப்பா காமிச்சிடலாம்.
நான் எனக்கு கிளம்புறச்சு ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க.
ஆமாங்க, ஒரு சில இதுல ஏன்னா அவருக்கு கொட்டாவி வந்துகிட்டே இருக்கும், அதனால ஓரமா போறாரு.
நான் விட்டோன்னா அப்புறம் உங்களுக்கு கொட்டாய் வரும்.
ஆல்ரெடி ஒரு சில இதுல மறைக்கிறதுக்கு ரொம்ப பண்ண முடியல சரியா எடிட்டிங். அவரும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்க்குறாரு.
அதனால் ஃபேஸ் தெரிஞ்சிது.
எப்படி பண்ணினாலுமே ஃபேஸ் தெரிஞ்சிருது.
ஆமாம்,
அதனால அதுலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில பேர் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக எங்கெங்க இருந்தோ
இல்லைங்க, நான் இன்னொரு 20 25 நாளில் ஃபேஸ் ரிவீல் பண்ணுறேங்க. பண்ணிவிட்டு அப்புறம் யூடியூப்பில் இன்கம் நிறையா வருதா, ரெகுலராக வீடியோ போகிறேன் ஸ்டார்டிங்கில் கேட்டுன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா.
கண்டிப்பாங்க.
இல்லைங்க, வருதுதான், ரொம்ப முன்னே விட கொஞ்சம் நல்லா பெட்டராக இருக்குது.
ஆமாம், ஒருத்தவங்க
ஆனால் இப்போ திரும்ப டவுன் ஆகிடுச்சு, குறைஞ்சிச்சு. இருந்தாலும் நம்ம போடுவோமே, ஒரு 5 வருஷம் இதில் விடாமல் ரெகுலர் பண்ணி பார்ப்போம், என்ன தான் அதில் முன்னேற்றம் இருக்குது வாழ்க்கையில்.
ஆமாம்
ஏன்னா நாங்கள் வாழ்க்கையில் உருப்படியாக எதுவுமே செஞ்சதே கிடையாது. பாதியிலே விட்டுருவேன். கொத்தனார் வேலைக்கு போவேன், எலக்ட்ரிக் எல்லாத்தையும். இது ஒன்றையாவது நம்ம ரெகுலர் பண்ணி பார்க்கலாமே, என்ன நமக்கு ரிசல்ட் கிடைக்குது, எதையுமே கன்டினியூ பண்ணாங்கிறதுக்காக தான் பண்ணிகிட்ருக்கேங்க. பணம் வருது தான், நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு ரொம்பலாம் வரல.
ஆமாம், 8 ரூபா மாதம்.
8,000 10,000, ரொம்ப ஹையஸ்ட்டாக 15,000, அதை தாண்டிலாம் எடுத்தது இல்லை வரையும்.
ஆமாம், அதுவும் இல்லாமல் என்னமோ கமெண்ட் ரெகுலர், அதான் இவர் சொன்னதான் ரெகுலராக வீடியோ போடுறீங்க. நாங்கள் ரெகுலராக தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். எப்போ நாங்கள் நிறுத்தினோன்னா, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தப்போ என்னால் 3 மாதம் வரைக்கும் சுத்தமாக எந்திரிக்க முடியல, மயக்கம் வாந்தி வர்ற போல் இருந்தது. அந்த 3 மாதத்தில் பார்த்தீங்கன்னா அப்போ தான் நாங்கள் வீடியோ போடுறதை விட்டோம். மற்றபடி இந்த நார்மலாக நான் இருந்தேன்னா அப்போ கூட விட்டுருக்க மாட்டேன். அப்போ வந்து உடம்பு ரொம்பவே இதாயிருச்சு. அதனால தான் விட்டோம், இல்லைன்னா விட்டுருக்க மாட்டோம் கண்டிப்பாக.
அது இல்லாமல் அடிக்கடி எங்களுக்கும் வாக்குவாதம் ஆகிடும் அதில் வீடியோ போடுறதும்.
அப்போ விட்டதை இப்போ திரும்ப சரி ரெகுலராக போடணும் அப்படிங்கிறது தான் மேனேஜ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
நாங்கள் மேனேஜ் பண்ணுறோம்.
நாங்கள் என்னைக்கு வீடியோ போடாமல் இருந்திருக்கோம்? அந்த 3 மாதம் தான். அதுக்கப்புறம் ரெகுலராக நாங்கள் எங்கள் எப்பவும் போல் எங்கள் வீடியோ எப்போவுமே வந்துக்கிட்டே இருக்கோம்.
ஆமாங்க. அப்புறம் நாங்களும் நிறைய கொலாப்லாம் ட்ரை பண்ணோம். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம யார் கூட போயிட்டு வீடியோ போடலாமா, அவங்கள்ட்ட கேட்கலாமான்னு கேட்டால் எல்லாம் பணம் கேட்டாங்க, 5000 அந்த மாதிரி.
யாரு?
அவங்களே மென்ஷன் பண்ணுறாங்க. அதில் அமௌண்ட்டு தான், அது ஃப்ரீயாக யாரும் கொடுக்க மாட்டாங்க. அது இல்லாமல் அது எனக்கே தோணுச்சு, நம்ம என்ன தான் போனாலும் வந்தாலும் நமக்கு என்னவோ அது தானே கிடைக்கும்ட்டு தான் நாங்கள் போகல. ஆனால் அதுக்கப்புறம் நாங்கள் நிறையா பேர்கிட்ட பேசலாம் ட்ரை பண்ணோம். யாரும் எங்களை மதிக்கல. ஏன்னா நமக்கு ஒன்றும் பெருசாக ஃபாலோவர்லாம் இல்லைல்ல, நான் மதிக்கலை.
அதுவும் இன்னொரு விஷயங்க, உண்மையாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு, யூடியூப்லேயே எனக்கு யூடியூப் மாதிரி தாங்க அவ்வளோ ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏன்னா இப்போ வந்து நீங்கள் இப்போ 1,00,000 பேர் பார்க்குறீங்கன்னா அதுலேயே எங்களுக்கு 2000 பேர் சப்ஸ்கிரைபர் அப்படி வந்துடுவாங்க. இதே இன்ஸ்டாவில் மில்லியன் போனாலே 500 சப்ஸ்கிரைபர் தான் வரும்.
அது காரணம் இருக்குது இல்லைங்க. இன்ஸ்டா ஃபேஸ்புக்கு இது ரெண்டை பொறுத்தளவுக்கு பொம்பளை பொறுக்கிங்க அதிகம். ஓப்பனாக சொல்லணும்னா காஜு பிடிச்சவங்க அதிகம்.
ஆமாம்,
அவனும் டிக்கு டிக்குன்னு லைட்டாக ஏதாவது இடுப்பாட்டினாலோ ஏதோ ஒன்று பண்ணாலோ அவனை ஃபாலோ பண்ணிடுவானுங்க. அதனால் அதில் இதில் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து நம்ம டீசெண்டாக இருக்கிறவங்க, அதாவது இதில் வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் உண்டு. யூடியூப்பை பொறுத்தளவுக்கு ஆபாசமாக போடக்கூடாது, கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் அதுன்னு இருக்குது. அதில் கிடையாது. ஃபேஸ்புக்லேயும் அதிகமாக இருக்குது, இந்த அளவுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்காது. அதனால் அதில் ஃப்ரீயாக சுற்றி இருக்கானுங்க நிறைய. இப்போ நமக்கு தெரிஞ்சவங்களே வந்து எடுத்து மார்க்கிங் பண்ணிலாம் போட்டிருக்காங்க.
ஆமாம், அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மைண்ட் அப்செட் ஆயிருச்சுங்க.
பார்க்க மனசு கஷ்டமாக இருக்குது. இதே நமக்கு தெரிஞ்சவங்க போடுறாங்க.
நம்மள மாதிரி தான் வீடியோஸ் டீசெண்டாக தான் போடுறாங்க அவங்களுமே. அவங்களோட முகத்தையே எடுத்து அப்படி பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது அவங்களும் அவங்க பார்த்தாங்கன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், பார்த்துருப்பாங்க கண்டிப்பாக.
ஆமாம், நான் அவங்களுக்கு எடுத்து அது மாதிரிலாம் பண்ணுறானுங்க. அதனால் எனக்கு தெரிஞ்சு யூடியூப் தாங்க இருக்கலே சேஃபஸ்ட் பிளாட்ஃபார்ம்னு நான் சொல்லுவேன். எல்லாம் கேவலமாக இருக்குது.
அதனால தாங்க எனக்கு மெயின் யூடியூப் தான் என்னோட. ஏன்னா நான் எங்களோட ஸ்டார்டிங்லேயுமே சரி ஒரு வீடியோவோ 2 வீடியோ தான் இதாச்சு. அதுலேயே எங்களுக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைபர் கிடச்சிங்க. ஆனால் அதே வியூஸ் மில்லியன்லாம் இன்ஸ்டா ஃபேஸ்புக்லேயும் போகுமே ஒழிஞ்சி இன்னமும் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த 30லேயே தான் நிற்கிறோம், 30,000த்துலேயே தான் நிற்கிறோம்.
அது பிரச்சனை, அதெல்லாம் தேவையில்லை.
ஃபாலோவர் அதிகம்.
எங்களோட வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ போடணும் ரெகுலராக. இதெல்லாம் சும்மா உங்களுக்கு தெரிஞ்சதுக்காக சொன்னேன் நான். ஆனால் ரொம்ப மோசமாகிடுச்சு இப்போது இன்ஸ்டாகிராமு ஃபேஸ்புக்கில். எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்ச நாள் இன்ஸ்டாகிராமை பேன் பண்ண வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா
இப்போ டீசெண்டாக தான் வீடியோ போடுறோம். ஆனாலும் மனசுக்குள்ளே அந்த ஒரு பயம் இருந்தாலும் நான் அது பச்சையாக தெரியுது, அது இதுதான் பண்ணியிருக்காங்க.
ஏஐ தான் இருந்தாலும் அவனு அது அவங்க அப்பா அம்மா கூட பிறந்தவனா இருந்தால் அவனுக்கு தெரியாது.
அறிவு இல்லை அவனுங்களுக்கெல்லாம்.
அவன் அக்கா தங்கச்சி கூட பிறந்திருக்க மாட்டான்.
அவ்வளோ இதாக ஒரு பொண்ணை வந்து மார்பிங் பண்ணி வச்சிருக்கிறாங்க பார்க்கறதுக்கே.
அது ரொம்ப தெரிஞ்சவங்க அந்த பொண்ணு. நாங்கள் எடுத்து அவங்களுக்கு டிஎம்லாம் பண்ணலாம்னு நினச்சா வேணாம், நமக்கு அது அவங்களுக்கு தெரியாமல் இருக்கட்டும் தான் விட்டேன் நான்.
நமக்கு தெரிஞ்சதுன்னு தெரிஞ்சால் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்ல.
மேடம் எந்திரிச்சிட்டாங்க.
அவ்வளோதாங்க இந்த வீடியோ.
என் பொண்ணு இதுக்கு எண்டு கார்டு போட்டா.
பாய்.
பாய்ங்க.